Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்க Rail Snegan கோவை சங்கர். என்னோட நேபாள் டூர் வீடியோ பார்ட் 2ல இந்த வீடியோவில் நம்ம பிரயாக்ராஜ் பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். நாங்கள் ஜிவி டூர்ஸ் மூலமாக சென்னை பெரம்பூர் ஸ்டேஷன்லேருந்து பிரயாக்ராஜ் ஸ்டேஷன் வரைக்கும் ட்ராவல் பண்ணி நைட்டு பிரயாக்ராஜில் உள்ள ஹோட்டல் நியூ சாந்தியில் ஸ்டே பண்ணினோம். நான் மார்னிங் 6 o'clockலாம் எந்திரிச்சு அந்த தங்கியிருந்த ஹோட்டலோட டெரஸில் போய் சன்ரைஸ் வீடியோ எடுத்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. பிரயாக்ராஜ் சங்கமில் பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் போட்டு குளிக்கக்கூடாது. அங்கே தங்கியிருந்த ஹோட்டல்லையே குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். மார்னிங் 8 o'clockலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். காலையில் 9 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து அதே ஏசி பஸ்ஸில் கிளம்பி பிரயாக்ராஜ் சங்கமில் குளிக்க கிளம்பிட்டோம். போன மாதம் பிரயாக்ராஜில் நடந்த கும்பமேளாக்கு நான் வந்திருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதே சங்கமில் வந்து லட்சக்கணக்கான பேர் இருந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜ் சங்கத்தில் கூட்டமே இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கு. நாங்கள் சங்கம் பாயிண்டில் குளிக்கிறதுக்காக போட்டில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு போட் ஜேர்னிக்கு கிளம்பிட்டோம். போட்மேன் பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஆளாக துடுப்பை போட்டு சூப்பராக ஓட்டிட்டு போனார். இந்த சங்கம் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்காக நிறைய பேர் போட்டில் கிளம்பிட்டாங்க. இந்த போட்டெல்லாம் ஒன்னோட ஒன்று மோதாம இந்த போட்மேன் நல்லா திறமையாக ஓட்டினாங்க.
இந்த பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கம்ல ஒரு நல்ல அருமையான இடத்துல எங்களை குளிக்கிறதுக்கு இறக்கி விட்டாரு போட்மேன். பிரயாக்ராஜில் காலையில் 11 மணிக்கு அடித்த வெயில்ல இந்த சங்கம்ல குளிக்கிறது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக குளித்தேன்.
ஓகே. ஓம் நம சிவாய.
இந்த பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கம்ல அருமையாக ஆனந்தமாக ஒரு குளியை போட்டுட்டு மறுபடியும் போட்டில் ஏறி கரைக்கு திரும்பிட்டோம். பிரயாக்ராஜில் பார்த்தீங்கன்னா வெயில் 40 டிகிரி இருந்தது, ரொம்ப தாங்க முடியல. இங்கே பக்கத்தில் ஒரு லெமன் ஜூஸ் விற்றுட்டு இருந்தாங்க. பையாட்ட போய் லெமன், புதினா, சால்ட் போட்டு ஒரு சூப்பரான ஜூஸ், 2 ஜூஸ் குடித்தேன். அருமையாக இருந்தது. நாங்கள் பஸ்ஸில் ஏறி இங்கே பக்கத்தில் ஃபோர்ட்டுக்குள்ளே இருக்கிற படே ஹனுமான் டெம்பிளுக்கு வந்தோம். ரொம்ப அருமையான கோயில் இது. நல்ல கூட்டம் இன்னைக்கு. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு கோவிலில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எங்களை வீடியோ கேமராலாம் அலோவ் பண்ணல, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. படே ஹனுமான் கோவிலில் தரிசனம் முடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறி சங்கம் ஏரியாவிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் படே ஹனுமான் கோவிலில் தரிசனம் முடிச்சுட்டு இங்கே பிரயாக்ராஜில் இருக்கிற பார்வதி தேவியோட சக்தி பீடமான அலோப சங்கரி சக்தி பீடம் கோவிலுக்கு வந்தோம். நாங்கள் போயிருந்த சமயம் வசந்த நவராத்திரி விழா கொண்டாடுறதுனால நல்ல கூட்டம் இருந்தது. பிரயாக்ராஜில் இந்த இடத்துல தான் மாதா பார்வதி சதி தேவியோட கை விரல்கள் விழுந்த இடம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு பெரிய துணியில மலர்களை சுற்றி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கு தான் பூஜை பண்ணி அர்ச்சனை பண்றாங்க, தீபாராதனை காமிக்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ள videography, photography not allowed. Alopi Devi கோவிலில் தரிசனத்தை முடிச்சுட்டு பிரயாக்ராஜில் இருக்கிற புகழ்பெற்ற நேரு குடும்பத்தைச் சேர்ந்த ஆனந்த பவனம் மாளிகைக்கு போயிருந்தோம். இந்த ஆனந்த பவனம் மியூசியம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆனந்த பவன் மாளிகை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் எங்களுடைய லஞ்சை முடிச்சிட்டோம். எங்களோட பயணத்தில் அடுத்த புனித நகரமான அயோத்திக்கு கிளம்பிட்டோம். பிரயாக்ராஜ்லேருந்து அயோத்திக்கு பார்த்தீங்கன்னா பை ரோடு 4 ஹவர்ஸ் ஆகும். ஈவினிங் 4 o'clock பிரயாக்ராஜ்லேருந்து அயோத்திக்கு கிளம்பிட்டோம். இந்த பிரயாக்ராஜ் டூர் வீடியோ அவ்வளோதாங்க. என்னோட அடுத்த வீடியோவில் ராமர் பிறந்த புனித இடமான அயோத்தி பற்றின வீடியோ பார்க்கலாம். இந்த பிரயாக்ராஜ் டூர் வீடியோ பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோட Rail Snegan Kovai Shankar YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.